அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்ட அவுரி இலையை பற்றி தாங்க தெரிந்து கொள்ள போகிறோம். அவுரியின் இலை மற்றும் காய்கள் மலச்சிக்கல் நோயை குணப்படுத்த மிகவும் பெரிய அளவில் பயன்பட்டு வந்துட்டுருக்கு. இலைகளிலும் காய்களிலும் சென்னோசைடு என்ற மூலப்பொருட்கள் அடங்கியிருக்குங்க. மூலம் மற்றும் மலச்சிக்கல் நோய்களை குணப்படுத்த இவை பெரிதும் பயன்படுகிறது. உலக அளவில் அவுரி ஒன்று மட்டுமே இயற்கை மலமிளக்கியாகவும் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. ஆயுர்வேதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு நீலி என்றும் பெயர் உள்ளதுங்க. ஆவாரம் செடிகளின் இலைகளைப் போலவே இதுவும் இருக்கும். நமது நாட்டில் இருந்து ஏற்றுமதி ஆகும் மூலிகை வகைகளில் அவுரிக்குத்தான் மிகப்பெரிய பங்கு இருக்குங்க. இந்த செடியில் நீலம் எடுக்கப்பட்டு மேலே உள்ள நாடுகளுக்கு அனுப்பப்பட்டும் வந்துட்டுருக்கு. அவுரி சிறு செடி வகையை சார்ந்தது. இந்த செடி பயிரிடக்கூடிய செடி வகை ஆகும். புதர் செடிகள் போல அடர்த்தியாகவே வளர்ந்திருக்கும். இலைகள் ஆழ்ந்த பச்சை நிறமானவை. அவுரி இலையின் வேர்பட்டையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து 10 மிளகு சேர்த்து 4 டம்ளர் நீரை ஒரு டம்ளராக காய்ச்சி தினம் இருவேளை பருகி வர காணா கடி, ஒவ்வாமை, தோல் நோய்கள் ஆகியவை தீருங்க. அவுரி இலையை அரைத்து கொட்டைப்பாக்கு அளவு வெள்ளாட்டு பாலில் கலந்து அருந்த கல்லீரல் நோய்கள் தீருங்க. தினமும் ஒரு வேளையாக, அதாவது 3 நாட்கள் நீங்கள் அருந்த வேண்டும். இதன் இலையை அரைத்து தோல் நோய்கள் சிரங்குகளுக்கு பூச குணமாகும். இந்த இலையை அரைத்து விளக்கெண்ணெயுடன் கலந்து சிறு குழந்தைகளின் தொப்புளை சுற்றி தடவ மலக்கட்டு சரியாகுங்க. அவுரி வேரை நன்றாக அரைத்து நெல்லிக்காய் அளவு அரை ஆழாக்கு பசுவின் பாலில் கலக்கி வடிகட்டி தினம் ஒருவேளை என 8 நாள் தர சிலந்தி, எலி முதலியவை விஷம் நீங்குங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த அவுரி இலை மூலிகையை பயன்படுத்தி மென்மேலும் நன்மையை பெறுங்கள். மேலும் மூலிகையை பற்றி தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you for வாட்சிங்.